மற்றும் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு 1946ஆம் ஆண்டு உடுமலைப்பேட்டையில் கிடைத்த மிகப்பெரிய புதையல். பூதிநத்தங்கிற கிராமத்தில் 1407 ரோமானிய வெள்ளி தினாரிகள் அடங்கிய இந்த புதையல் இன்னைக்கு சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்குது. இப்படி எத்தனையோ புதையல்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் மூலம் ஏராளமான ரோமானிய நாணயங்கள், அம்ஃபோரா ஜாடிகள், டெரக்கோட்டா கலைப்பொருட்கள், கண்ணாடி மணிகள்னு ரோமானிய உறவுக்கு சான்றா தமிழ்நாட்டில் நிறைய கிடைச்சிருக்கு. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட தரவுகள் படி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 1 லட்சத்துக்கும் அதிகமான ரோமானிய நாணயங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது தவிர பண்டைய நாணயங்களை பாதுகாப்பதில் நாணயவியல் அறிஞர்கள் மற்றும் நாணய சேகரிப்பாளர்களோட பங்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. எத்தனையோ நாணயவியல் அறிஞர்கள் சிறந்த பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா Sir Walter Elliot, D.D. Kosambi, P.L. Gupta, C. Sivaramamurthy, A.K. Narain, T.G. Aramudhan, B.N. Mukherjee, P.V. Parabrahma Sastri, R. கிருஷ்ணமூர்த்தின்னு எத்தனையோ அறிஞர்கள் சிறப்பான பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. இன்றளவுக்கும் நிறைய நாணய சேகரிப்பாளர்கள் ஒன்றிணைஞ்சு சேகரிப்பாளர்கள் சங்கங்கள் மூலமாக தங்களோட கருத்துக்கள் மற்றும் நாணயங்களை பரிமாறிக்கிறாங்க. நானும் ஒரு நாணய சேகரிப்பாளருங்கிற முறையில் நிறைய சங்கங்கள் மற்றும் கண்காட்சி மூலமாக என்னோட கருத்துக்களை பரிமாறியிருக்கேன். என்னோட சேகரிப்புலையும் மதுரையில் கிடைச்ச சில ரோமானிய நாணயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் ரோமானிய நாணயங்கள் கிடைச்ச மாதிரி ரோமானிய, கிரேக்க மற்றும் எகிப்திய பகுதிகளில் சில தமிழ் மன்னர்களுடைய காசுகளும் கிடைச்சிருக்கு. 2007 பிரெஞ்சு தொல்லியல் குழு ஒன்று எகிப்திய கிழக்கு பாலைவன பகுதியில் உள்ள டயாஸ் கோட்டையில், அதாவது இன்றைய அபு குவாரையாவில் அகழ்வாராய்ச்சியின் போது ஒரு சங்ககால சேர நாணயத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த கோட்டை கோப்டோஸில் இருந்து பெர்னிஸுக்கு போகிற வழியில் இருக்குங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த சேர நாணயம் சதுர வடிவத்தில் முன்பக்கத்தில் ஒரு மரத்தின் கீழே யானை நிற்கிற மாதிரியும், பின்பக்கத்தில் சேர அரச முத்திரையான வில் மற்றும் அம்பும் உள்ளது. சங்க காலத்தில் இது போன்ற சதுர வகை யானை காசுகளை சேர, சோழ மற்றும் பாண்டியர்கள் வெளியிட்டிருக்காங்க. என்னோட சேகரிப்பிலிருந்து சில நாணயங்களை பார்ப்போம். இதே மாதிரியான நாணயங்கள் புலி சின்னத்தோட சோழர்களும் மீன் சின்னத்தோட பாண்டியர்களும் வெளியிட்டிருக்காங்க. இந்த வகை நாணயங்கள் கிபி 1ஆம் மற்றும் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நாணயங்களாகும்.